டென்ட்டை வந்து விரித்து வச்சாச்சு. நான் கூட ஏதோ கொஞ்சம் சின்னதாக இருக்குமா அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, ஒரு 3 பேர் உள்ளுக்கு படுத்துக்கலாம்.
ஏன் டென்ட்டு வாங்கினேன்னு கேட்டால் இப்போ தெரியுதா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இப்போ நாளைக்கு நீனே கல்யாணம் பண்ணிட்டு வரணும்னு வச்சுக்க. என் சொன்ன பேச்சு கேட்கல. இப்போ இவன் ஏதோ ஒரு சண்டை வந்து சத்தம் வந்துடுது. நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை இப்போ சுற்றி கீழே வச்சு நீ பாட்டு போயிடலாம்.
மூட்டை முடிச்செல்லாம் எங்கே வைக்கிறது?
என்ன மூட்டை முடிச்சு வச்சுருக்க நீ? துணிமணி அதெல்லாம் ஒரு பேக்கில் வச்சுக்க வேண்டியதான். கொண்டாந்து வச்சு இப்போ நீ பாட்டு படுத்து இருந்துட்டு ஹோட்டல் பக்கத்துக்கு போயிடணும். சாப்பாடு ஹோட்டலில் வாங்கிக்க வேண்டியதான், சாப்பிட்டுட்டு அப்படி தங்கிக்க வேண்டியதான்.
இது நீ சொன்னலப்பா, இது டாப் என்னன்னு.
ஆ,
இது காற்று வர்றதுக்கு.
ஓ, ரைட்டு, மேலே வச்சுக்கணும்.
இதை இப்படி மேலே வச்சுட்டு இருந்துச்சிக்க,
காற்று ஓட்டம்.
காற்று உள்ளே வரத்துக்கு, வெளிச்சம் உள்ளே வரத்துக்கு ஜன்னல் மாரி. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு டென்ட்டு வாங்கியிருக்கேன். அந்த டென்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி அது எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். எப்பா வா, என்ன பண்ணுற? அந்த டென்ட்டை பிரித்து காட்டுறியா? நேற்று பார்சல் வந்ததில் ஒன்று, அது டென்ட்டு.
ஆ, அது எதுக்கு வாங்கியிருக்க?
எதுக்கு வாங்கியிருக்கேன்னா சும்மா வாங்கினேன். வாங்கி எங்கேயாவது வெளியில் போகிறோன்னு வச்சுக்க, அதை போட்டு அதில் பார்த்துக்கலாம்.
ஆ, எங்கே போக போகிற வெளில நீ? இங்கேருந்து தான் என் தலையை எடுத்துட்டு இருக்கிய, வெளியில் போகிறாங்க அவன். அது போய் டென்ட்டு போட்டு தங்குற மாதிரி போக போறியா?
சும்மா வாங்கி வச்சுருக்கேன். நம்ம எப்பயாவது வெளியில் போகிற ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுக்க, அதை போட்டு நம்ம உள்ளே படுத்துக்கலாம்.
ஆ
அந்த டென்ட்டை மட்டும் எனக்காக ஓப்பன் பண்ணி காட்டு.
சரி. வெளியில் போகிற இடத்துல வேறு ஒன்றையும் தங்கலாம் முடியாது, டென்ட்டில் தான் தங்கணுமா?
அப்படி இல்லை,
காற்று அடிச்சுன்னா டென்ட்டு தூக்கிட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
அதுவும் சரிதான். அது தூக்காத அளவுக்குலாம் செட்டிங்ஸ் உண்டு.
ஆ,
இப்போதைக்கு நம்ம அதை பிரித்து மட்டும் பார்ப்போம், எப்படி இருக்குது, அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு மட்டும் பார்ப்போம்.
எங்கே வச்சுருக்க?
உள்ளே இருக்குது, மாடியில் வச்சு பார்ப்போமா?
அங்கே வச்சா அது விரிச்சே எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணுமா?
ஆ. ஸோ மக்களே வந்து இந்த புதுசாக நாங்கள் வாங்கியிருக்கிற டென்ட்டை வந்து உங்கள்கிட்ட காட்ட போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பார்த்துட்டு நீங்களும் வீடு வாசலாம் கட்ட வேணாம். நம்ம இது மாதிரி டென்ட்டு வாங்கி வச்சுக்கிட்டு படுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு வேறு எங்கேயாச்சும் போகிற இடத்த படுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு மொட்டை மாடியில் படுத்துக்கலாம். ஒரு விருந்தாடியே ஒரு ஊருக்கு போகிறோம்னு வச்சுக்க, அங்கே வீடு சின்ன வீடாக இருந்து தங்க முடியல, அப்படியே டென்ட்டை எடுத்துகிட்டு போய் மேலே மொட்டை மாடியில் படுத்துக்கலாம்.
அதே தான். ஸோ வாங்க மக்களே, காமெடியாக இருக்குது, வீடியோக்குள்ளே போகலாம். டென்ட்டு ரிவ்யூ பண்ணி பார்க்கலாம் வாங்க. மாடிக்கு போகலாம். வடிவேல் மாரி தலையில் வச்சுட்டு வர்றாரு.
கீழே வச்சு பார்க்கலாம், ஆனால் வெளிச்சமாக இருக்காது, கொஞ்சம் நாய்ஸ் எல்லாம் வரும் சவுண்டு. அதனால் மாடியில் இடம் தாராளமாக இருக்கும், அதை வச்சு அப்படியே ரிவ்யூ காட்டலான்ட்டு. ஸோ அவங்களுக்கு அப்படியே நம்ம மாடி தோட்டத்தையே ஃபஸ்ட்டு காட்டினதோட சரி, அதுக்கப்புறம் காட்டல.
அது பிறகு இப்போ எல்லாம் மாறிடுச்சு. அப்போ வச்சது ஒரு கன்று முளைச்சி வரல, வேறு பில்லு முளைச்சி வருது. அது நல்லா பசுமையாக தான் இருக்குது. வச்சு
இங்கே பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தை காட்டுறோம் பாருங்கள். சரி,
எல்லாம் சரி பண்ணணும்டா.
இதெல்லாம் கட்டினேன், க்ரீனு கவர்லாம் வாங்கி கட்டினேன். எல்லாத்தையும் ஒரே இடத்துலயே அடுக்கினேன். தொடர்ந்து மழை அதிகமாக பெஞ்சதுனால வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கன்று பூரா அழுகிடுச்சு. 1-2 கன்று தான் கொறுத்துக்கிட்டு வருது, மற்றதெல்லாம் செத்து போயிடுச்சு. இதெல்லாம் நான் வந்து ரெடி பண்ணணும்.
இது ஒன்றும் இல்லை, இந்த இதெல்லாம் போயிட்டுருக்கோம். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மண்ணை போட்டு, இந்த பச்சையாக இருக்கிற கொஞ்சம் மண் போடணும். மேலே மேலே போட்டு மூணு தண்ணி அதிகமாக நிற்காத. அப்படி 1 2 3.
நான் ஃபுல்லாக தானே போட்டிருந்தேன், நீ தான் தண்ணி.
நான் தண்ணி நிற்குமா அப்படிங்கிறதெல்லாம் போட்டேன்.
இப்போ இதெல்லாம் சீரமைக்கணுங்க. 1-2 கன்று தான் பழை தேரும்.
இதெல்லாம் பிடிங்கிடு, புல்லு பிடிங்கிட்டு நல்லா இந்த பச்சையாக இருக்கிறத மட்டும் மண்ணு கொட்டு.
இப்போ நம்ம இப்போ கார்டன் வந்து இந்த லெவலில் தான் இருக்குது. நிறைய இந்த க்ரீன் கவர் கட்டின பிறகு செவுத்துல வச்சுருந்ததெல்லாம் தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுட்டேன். ஸோ ஒரே இடத்துலையே இருக்குது. இன்னும் மேலே மேலே இதை வேறு ரெடி பண்ணணும்.
அதான் நான் வந்து தான் பண்ணணும், நீ எல்லாம் பண்ணி ஒன்றும் வராது.
சரி, அப்படியே நம்ம டென்ட்டு பேக்கை டென்ட்டு கவர் ஓப்பன் பண்ணலாம். அப்பா ஓப்பன் பண்ணுவார் பாருங்கள்.
அந்த பாரு, இதான் இந்த பாக்ஸில் இந்த பேக்கில் வச்சு வந்துருக்குது. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இப்போ டென்ட்டு எப்படி இருக்குது, என்ன கலரில் இருக்குது, கலர் பிடிக்கலாம் மாற்றிக்கலாமா? ஓ, இது வந்து
அது வந்து அந்த 4 ஊக்கு.
புக்கு
இது வந்து சைடில் அடிக்கிறதுக்கு, மணலில் எங்கேயாச்சும் தனியாக தங்கினோம்னா, காட்டில் தங்கினோம்னா பறக்காமல் இருக்கிறதுக்கு.
காற்றுல பறக்காமல் இருக்காது. ரெண்டு பேரும் முத முதல்ல பார்க்குறோம், அது எப்படி பிரிக்கணும்னு பார்த்துட்டா அப்புறம்
ஃபஸ்ட் டைம் அப்பா பார்க்கறனால எப்படி பிரிக்கணும்னு தெரியல.
கரெக்டு தான், கரெக்டு தான். அப்படியே விரிச்சு விடு, கொடை விரிக்கிற மாதிரி. இது கீழே வரணும். டென்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசுங்க. கரெக்டாக ஒரு 3 பேர் படுத்துக்கலாம். என்னப்பா?
டென்ட்டை வந்து விரித்து வச்சாச்சு. நான் கூட ஏதோ கொஞ்சம் சின்னதாக இருக்குமா அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, ஒரு 3 பேர் உள்ளுக்கு படுத்துக்கலாம். உள்ளே போய் பார்க்கலாம், படுத்துக்கலாமா, படுக்கிறது எப்படி இருக்குது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பாய்க்கு வேணும் எதுவும் போடணுங்கிறதுல கீழே கொண்டதுலேயே நம்ம வேணால் தலைவாணி வாங்கி வச்சுக்கலாம்.
இந்த நீளத்தில் தான் படுக்கணும்.
இப்போ இருக்கிற நீளத்துலேயே.
ஆமாம்,
ரெண்டுமே ஒரே நீளமாக தான் வரும்னு இருக்கேன்.
அதான். ஆனால் இப்படி படுத்துக்கிட்டா தான் நல்லாயிருக்கும்.
அப்பா, இது வந்து இங்கே ஒரு இது இருக்குது. இது வந்து நம்ம காட்டில் படுத்திருக்கும் போது கரண்ட் இருக்காது, கொசு வரும், கொசு கொசு கடிக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த பாரு, இந்த சிப்பை எடுத்து நம்ம இப்போ பேக்கிங் பண்ணிக்க வேண்டியதான். இது போட்டால் நமக்கு கொசு
அதை விட்டுரு, வலையை மட்டும் போடலாம்.
வலையை மட்டும். இதை மட்டும் போட்டுக்கணும். ஓ ரைட், இங்கே பின்னு இது இருக்குது சிப்பு.
அப்படியே போட்டுக்கிட்டா கொசுலாம் உள்ளே வராது.
ரைட்,
சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்குது, கொசு வராது உள்ளுக்கு.
டென்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் படுக்கிற அளவுக்கு சூப்பராகவே இருக்குது. இதோட தன்மையெல்லாம் வந்து குவாலிட்டியாக தான் இருக்குது. இது நீ சொன்னலப்பா, இது டாப் என்னான்னு, இது காற்று வர்றதுக்கு.
ஓ ரைட்டு, மேலே வச்சுக்கணும்.
இதை இப்படி மேலே வச்சுட்டு இருந்துச்சிக்க,
காற்று வட்டம்,
காற்று உள்ளே வர்றதுக்கு, வெளிச்சம் உள்ளே வர்றதுக்கு ஜன்னல் மாரி.
வீட்டுக்கு ஜன்னல் இருக்க மாதிரி.
என்ன படுத்துக்கிட்ட?
அப்புறம் நம்ம என்ன அன்றைக்கி ஒன்றும் வேலை இல்லை, டென்ட்டில் தூங்குறதா.
டென்ட்டில் தூங்குறது தான் இன்றைக்கி வேலையா?
இந்த பக்கம் பார்த்தா வெயில் தெரியுது, எப்படி படுத்துக்கணும்னு பாருங்க. ஆனால் ரெண்டு பக்கமும் ஒரே ஆள் தான். நம்ம எந்த மானாலும் இந்த மானாலும் படுத்துக்கலாம். நம்ம வீடு கட்டணும், மாடி வீடு கட்டணும், மச்சி வீடு கட்டணும், 2 மாடி வைக்கணும், ஏசி வைக்கணுங்கிறோம்.
இதுவே நல்லா இருக்கு.
இந்த மாதிரி 4 டென்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டா நான் 5-6 பேர் தங்கிக்கலாம் இருக்கோம்.
உண்மையிலேயே மக்களே, உள்ளே வந்து பார்த்தோன்னா அழகாக படுத்துருக்கான். காற்றடிச்சா தூக்கிடணுன்னா
தூக்காது இந்த துணி. நான் இது இல்லையேன்னு நினைச்சேன், ஓப்பனாக இருக்கும்னு. இப்போ தான் நம்ம படுத்துக்கிறோமே.
இது மேலே வந்து ஒரு பெட்ஷீட்டை போட்டுட்டு நம்ம படுத்துக்கிட்டாலே போதும்.
நான்
இப்போ இங்கேன்னு இல்லை, நம்ம எங்கேயாவது அர்ஜென்ட்டாக வெளியில் போகிறோம், ட்ராவல் சம்மந்தமாக போகிறோம், நமக்கு தங்க இடம் இல்லைன்னா
போய் ரூம்பு 1000 2000 கொடுத்து ரூம்பெலாம் எடுக்க வேண்டியதில்லை.
இதை
கொஞ்சம் எத்த பஸ் ஸ்டாண்டு பக்கம் கொஞ்சம் நல்லா இடம் ஒதுக்கமாக இருக்கும்.
அதை போட்டு படுத்துக்க வேண்டியது.
நம்ம பாட்டு போட்டு படுத்து தூங்கிட்டு வரப்போ சுற்றி கையில் எடுத்து வந்துகிட்டே இருக்கலாம்.
வெயிட்டும் அந்த அளவுக்குலாம் வெயிட்லாம் இல்லைங்க, சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டென்ட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2016 ரூபா. நான் ரொம்ப லாஸ்ட்டாக கூட கேன்சல் பண்ணிடலாமான்னு நினச்சேன், இது ஒர்த்தாக இருக்காது அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், ஒர்த்துங்க. எங்களை மாரி ஆளுங்களுக்கு, மிடில் நம்மளை மாரி ஆளுங்களுக்கு பார்த்ததே இல்லைல்ல இது. அதனால் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். அதனால் இது ஒர்த்து தாங்க எங்களை பொறுத்த அளவில். சூப்பராக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம், வெளிச்சம், ஜன்னல் இது வெளிச்சம் உள்ளே வர்றதுக்கு.
ஜன்னல்
ஸோ டென்ட்டு சூப்பராக இருக்குது, டென்ட்டோட ரிவ்யூ நல்லா இருக்குது.
இப்போ நம்ம கொல்லைக்கு சோள கொல்லையெல்லாம் வந்து பண்ணி திங்குது, போய் காவலுக்கு தங்கணும்னாக்கா நம்ம டென்ட்டை எடுத்துகிட்டு போய் அணையில் போட்டு படுத்துக்கலாம்.
இதை போய் போட்டு படுத்துக்கிட்டு
முழிச்சிக்க நேரம் ஒரு சத்தம்
ஒரு குச்சை ஊனி கையில் இட்டு வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டோம் வச்சுக்க,
வெடி இருந்து போட்டால் போதும் சார். அது
சோள கொல்லையில் கூட போய் போட்டு படுத்துக்கலாம். எங்கேயோ நம்ம எங்கெல்லாம் நைட்டு ட்ராவல் பண்ணுறோமோ அங்கெல்லாம் இதை எடுத்துக்கலாம்.
கொஞ்சம்
ஸோ 2016 ரூபாய்க்கு எங்களுக்கு வந்து இது ஒர்த்து தாங்க, நல்லாவே இருக்குது, சூப்பராக.
மழை பெஞ்சாலும் நனையாது.
டென்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் கூட இப்போ பைப்பு வந்து லேசான பைப்பாக இருக்குமோன்னு நினச்சேன், பரவாயில்ல, சூப்பராகவே இருக்குது நம்ம டென்ட்டு. இனிமேல் எங்கேயாவது நம்ம வெளியில் போகிற மாதிரி ஒரு வீடியோ எடுக்க மாதிரி வருது, வெளியில் தங்குற மாதிரி வருதுன்னா இந்த இதை எடுத்துகிட்டு போயிட்டு தங்கி நைட் ட்ராவல் அந்த மாதிரி நைட்டில் தங்குற மாதிரி வந்துன்னா இந்த டென்ட்டை யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஏன் டென்ட்டு வாங்கினேன்னு கேட்டால் இப்போ தெரியுதா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இப்போ நாளைக்கு நீனே கல்யாணம் பண்ணிட்டு வரணும்னு வச்சுக்க. என் சொன்ன பேச்சு கேட்கல, இப்போ இவன் ஏதோ ஒரு சண்டை வந்து சத்தம் வந்துடுது, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை இப்போ சுற்றி கீழே வச்சு நீ பாட்டு போயிடலாம்.
மூட்டை முடிச்செல்லாம் எங்கே வைக்கிறது?
என்ன மூட்டை முடிச்சு வச்சுருக்க நீ? துணிமணி அதெல்லாம் ஒரு பேக்கில் வச்சுக்க வேண்டியதான். கொண்டாந்து வச்சு இப்போ நீ பாட்டு பார்த்து இருந்துட்டு ஹோட்டல் பக்கத்துக்கு போயிடணும். சாப்பாடு ஹோட்டலில் வாங்கிக்க வேண்டியதான், சாப்பிட்டுட்டு அப்படி தங்கிக்க வேண்டியதான்.
அப்படியே உள்ளே பாருங்கள், கீழே வந்து கவரு தான், பேப்பர் கவரு தான்.
நீங்கள் சைடில் வந்து கலரு, இது வந்து ஒரே பிளேன்.
ஸோ உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு டார்ச் லைட்லாம் வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டென்ட்டு. நம்ம வெளியில் போகிற அன்னைக்கு நல்லாயிருக்கும். டென்ட்டு வந்து நினச்சது போலவே சூப்பராக இருக்கும் மக்களே. டென்ட்டை பிரித்து நல்லா அதோட குவாலிட்டியெல்லாம் பார்த்தாச்சு, சூப்பராக இருக்குது.
நல்லாவும் இருக்குது. பிரித்து பார்த்து அதை யூஸ் பண்ணி பார்த்தாச்சு. இனிமேல் நம்ம எங்கேயாவது போனால் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். என்னப்பா?
நன்றி, வணக்கம். எனக்கு பல வேலை இருக்குது, கொல்லைக்கு போகணும்.
கொல்லைக்கு போகணும். அவரை பிடிச்சி வச்சு இந்த டென்ட்டை ரிவ்யூ பண்ணி கொடுத்துட்டு போகணுன்னு ஒரு வலுக்கட்டாயமாக பண்ணிகிட்டு இருந்தேன். அதேமாதிரி பண்ணிகிட்ருக்காரு. பண்ணி முடிச்சாச்சு. வீடியோ ரிவ்யூ கொடுத்தாச்சு டென்ட்டுக்கு. ஸோ நீங்களும் இதே போல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க.
நாங்கள் நல்லா துணிலாம் நல்லா தான் இருக்குது.
நெட்டில் இது பேர் எதை தான் சொன்னாங்க, பேர் நான் சரியாக படித்து பார்க்கல. ஆனால் ரேட்டு மட்டும் 2016 ரூபா. சரிங்க மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே.